இந்தியாவில் வந்து எல்லாம் தாண்டி வர அவர்கள் பிடிக்க பிடிக்க வந்து கொண்டு இருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை சொல்லி இன்றைக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, ஒரு முன்னேற்றமும் இல்லை. இன்றைக்கு நாங்கள் இந்தியா மீனவரோட பேச தயார், அவர்களோட பேசி நாங்கள் புரிந்துணர்வு அடிப்படையில் ரெண்டு பகுதி மீனவரும் பழைய காலம் மேலே தொழில் செய்வதற்கு நாங்கள் சரி தயார். ரெண்டு அரசாங்கம் பிள்ளை, ரெண்டு அரசாங்கம் முட்டோட்டு பவனி பார்க்க முடியும். ரெண்டைக்கு இந்த ரெண்டு அரசாங்கம் கூப்பிட்டு எல்லா மீனவருடைய கலைத்து இந்த இழுவமடித்தோட தடை செய்யப்பட்டதோட நிப்பாட்டி பாரம்பரிய மீனவர்களும் எங்களுடைய மீனவர்கள் சொந்த தொழில் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வடக்கு மாகாணத்திலே மன்னார் தொடங்கி யாழ்ப்பாணம் வரையான ஆழம் குறைஞ்ச கடல் பகுதியிலே சீன கடலட்டை பண்ணை 1000 ஏக்கருக்கு மேலே விதைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சீன கடலட்டை பண்ணை சீன நாட்டு மக்களுக்கு உணவுக்காக இங்கே செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே இந்த கரையோரம் பேணல் பாதுகாப்பு திணைக்களம் இதிலே முக்கிய பங்கு, பெரும் பங்கு வகிக்கின்றது. ஆனால் அதிகாரிகள் அலுவலகத்தில் குந்தியிருந்து கடற்றொழில் சமூகம் மீதோ கடற்தொழில் கடல் மீதோ இயற்கை மீதோ அக்கறையின்றி செயல்படுவது வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. இந்த கடலட்டை பண்ணை அமைப்பதற்கு ஆரம்ப மதிப்பீட்டு அறிக்கையும் பெறவில்லை, சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையும் பெறாமல் இந்த கடலட்டை பண்ணைக்கு இந்த திணைக்களம் அனுமதி கொடுக்கிறது. இதுதானா இலங்கையின் சட்டம்?